Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 நாளாகவே ரொம்ப க்ளூமி வெதர், சன்னே இல்லை.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தேன்னாக்கா காத்தால தளிகை பண்ணி முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக காத்தாலே இன்ட்ரோ ஷூட்லாம் எடுத்துட்டு தான் தளிகை பண்ணேன். பட் எண்டில் தளிகை வந்து பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. ஸோ அதனால நான் அந்த இன்ட்ரோவை கொடுக்காம பின்னாடி திருப்பியும் நான் வேற ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். நான் வீடியோவில் ஃபுல் நிறைய பேசியிருக்கேன். Because கல்ச்சட்டி யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு ரொம்ப மூடு சரியில்லை. மூடு சரியில்லை அப்படின்னாலே பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிறது, எனக்கு பிடிச்ச மாதிரி பண்றது, இல்லை கபோர்டை க்ளீன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் ரொம்ப பண்ணுவேன். தூக்கமே இல்லை. தூக்கம் இல்லாதனால மூஞ்செல்லாம் ஊதுறது, உடம்பெல்லாம் கனத்துக்கிறது, ப்ளோட்டப் ஆயிருக்கு. பாக்குறவாலாம் நீ ஏன் குண்டா இருக்கேன்னு வேற கேட்கறா. அது ரொம்ப அப்செட் பண்றது என்ன. ஸோ வீட்டில் இருக்கிற வேலைகள் அப்படியே இந்த மட்டும் இருக்கு, சொல்லிக்க முடியாம கஷ்டத்துல இருக்கேன் நானு. ஸோ அதனால இன்னைக்கு என்ன பண்ணேன், சரி இந்த நான் என்னையே நான் சேரப் பண்ணிக்கணுன்றதுக்கோசரம் இன்னைக்கு நம்ம வந்து ஃபுல் ரெகுலர் இது இல்லாம கல்ச்சட்டியில பண்ணலாம்னு ஆரம்பிச்சு அதோடைய எல்லா பயன்கள், அது எப்படி உபயோகப்படுத்தணும் எல்லாம் சொல்லிட்டே வந்தேன். அது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு, அது என்ன பண்ணக்கூடாதுன்றதை நான் பண்ணி அதுக்குண்டான எக்ஸ்பீரியன்ஸை கடைசியில ப்ராக்டிக்கலாவும் காமிச்சிருக்கேன். வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. கூடிய சீக்கிரம் பொங்கல் வருது, சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல வீடியோ வரும். சம்டைம்ஸ் வீடியோ வராம கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான வீடியோவை எப்படி வந்திருக்குன்றத நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. வாங்க பார்க்கலாம்.
உண்டான இனிஷியல் தளிகைக்கு இதுதான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நேற்று ராத்திரி எல்லாம் இதை ஏதோ கேட்டுன்னு உட்காந்துட்டு இருந்தா, சின்ன வெங்காயம் போட்ட சாம்பார்னு. ஸோ அதனால் இன்றைக்கி அதையே எடுத்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரைக்கால் வாங்கினது வந்து பிதுக்கின பருப்பு கொஞ்சம் இருக்குது. துவரம் பருப்பு கொஞ்சமாக பிளெண்டிங்கோசரம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். சாம்பாருக்கு அளவுக்கு ஜாஸ்தி போட போகிறதில்ல, கம்மியாக தான் போட போகிறேன். ஸோ இதை எல்லாமே நம்ம இப்போ குக்கரில் போட்டுடலாம். மேலே ஸ்கின் எடுத்தது தான் பருப்பு. இது எல்லாமே நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறமா யூஸ்வலாக நான் கொஞ்சமாக பருப்பு இது சின்ன வெங்காயத்தை வந்து பருப்போடையும் மிச்சத்தை வதக்கிறதுலையும் போட்டுப்பேன். ஸோ அதே மாதிரி கொஞ்சமாக இதில் போட்டுக்கிறேன். மிச்சத்தை குழம்பு சாம்பார் பண்ணுறதுல வதக்கிக்கலாம். இதில் போட்டேன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹோட்டல் சாம்பாரோட வாசனை வரும், உங்களுக்கு நல்ல மணமாக இருக்கும். கொஞ்சம் பருப்பு சின்ன வெங்காயத்தை எப்பயுமே பருப்போடு சேர்த்து வேக போட்டுக்கோங்க. நம்ம வந்து பருப்பு எப்படி உங்களுக்கு வந்து வேகக்கூடிய தன்மையோ அதுக்கு தகுந்தாப்புல விசில் விட்டுக்கோங்க. நான் 3 சவுண்டு விட்டு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெறும் வெரி சிம்பிள் தளிகை தான் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப ஜாஸ்தி எக்ஸ்ப்ளனேஷனுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான்.
நைட்டு ஃபுல்லுமே I didn't sleep properly. ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. கொஞ்சமாக நான் யூஸ்வலாக தளிகைக்கு பண்ணிக்கிறது வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். யூஸ்வலாக மிக்ஸ் பண்ணி, that is இதே பாத்திரத்துலேயே. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு இப்போ குழம்பு ஒரு எண்ணெயில் பண்ணேன்னா, காய் ஒரு எண்ணெயில் பண்ணேன்னா, இன்னொரு ஐட்டத்தை நெய்யோ அந்த மாதிரி ரசத்துக்கு தாளித்து கொட்டுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி மிக்சடாக யூஸ் பண்ணேன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் ஒரே ஐட்டத்துலேயே 2-3 எண்ணெய் மிக்ஸ் பண்ண வேண்டாம், அது நல்ல அட்வைஸ் கிடையாது. பொதுவாகவே நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன் சாப்பாட்டுக்கு. யாரோ கேட்டிருந்தா எது எதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதோ சொல்லிகிட்டே செஞ்சேன்னா பெட்டராக இருக்கும்னு பொதுவாகவே சொல்லுவேன். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி விடுற மாதிரி இருந்ததுனாக்கா நான் தேங்காய் எண்ணெய் நிறையா யூஸ் பண்ணிப்பேன். வத்த குழம்புகளுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிப்பேன். சாம்பார் இந்த மாதிரி காய் வதக்கிறதுக்கெல்லாம் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து என்னோடய கல்ச்சட்டியை எடுத்துட்டேன். யூஸ்வலாக என்ன பண்ணுவேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் பண்ணோம் அப்படின்னாக்கா பளிச்சுன்னு வீடியோவில் தெரியுன்றதுக்கோசரமே என்னோடய ரொட்டீன் சில விஷயங்களை எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு இன்றைக்கி நிஜமாவே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் டு the core இருக்கிறதுனால எனக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கல்ச்சட்டி எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் 75 வருஷத்து பழசு கல்ச்சட்டி. இதுக்கு வந்து எண்ணெயில் கடுகு வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பொரியட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடுகு வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிடுத்து. இதோட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு வாசனை வந்து கொஞ்சம் இந்த ஹோட்டல் டேஸ்ட்டை கொஞ்சம் மேட்ச் பண்ணும். பொதுவாகவே எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி சமையல்லாம் வெங்காயம், பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டாலே ஏ கிளாஸாக இருக்குன்றவா. அன்றைக்கி என்னமோ நானும் பைத்தியக்காரத்தனமாக நிறையா இப்படி பண்ணால் சாப்பிட்றா அப்படி பண்ணால் சாப்பிடுவான்னு ட்ரை பண்ணின்னு தான் இருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் சாப்பிட்றாரு, சாப்பிடாமலாம் இல்லை. ஒன்லி திங் அவருக்கு இப்போ வந்து ஒரு மோர் தென் உடம்பு பயம் ஜாஸ்தியாக இருக்குது. ராத்திரி ஆனால் தூங்க மாட்டேங்கிற, பகல் ஃபுல்லும் அப்படியே நெகாலே புரியாமல் தூங்குறார். இதுதான் நடக்கிறது. அவர் ராத்திரி தூங்காதனால என்ன 5 நிமிஷம் கூட தூங்க விடுறதே இல்லை. மாலா மாலா மாலான்னு கூட்டுண்டே இருக்கார். ஸோ காத்தால எனக்கு தளிகப்பட்டுச்சு, உடம்பு ரொம்ப டயர்டாக தெரியறது. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒன் மோர் திங், இந்த கல்ச்சட்டி வந்து இப்போ தொடரெல்லாம் அவ்வளோவா சூடாலாம் இருக்காது. இது கல்ச்சட்டி வந்து எப்பயுமே புது கல்ச்சட்டியாக இருந்தால் அதை பழக்கி நல்லா உபயோகப்படுத்துகிற வரைக்கும் எப்படி நம்ம பிறந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணுவோமோ, ரொம்ப ஜென்டிலாக கழுத்தெல்லாம் உரம் விழுந்துடக்கூடாது, அப்படியே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணுவோமோ அது மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஒன்ஸ் கல்ச்சட்டி நல்லா பழகி நல்லா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணலாம். பொதுவாகவே புது கல்ச்சட்டி இல்லை கொஞ்ச நாள் தான் ஆயிருக்குன்னா கொஞ்சம் எண்ணெயை குத்திட்டு அடுப்பில் வைங்கோ, இல்லைன்னா புடக்கு புடக்குன்னு சிப்பு சிப்பாக வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் பெரிய கிராக் விட்டுரும். ஸோ கல்ச்சட்டி பழகிற வரைக்கும் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கலர் டிரான்ஸ்பரண்ட் ஆகிட்டே வருது. இப்போ சாம்பார் பொடி போட்டுருக்கேன். அதோட மஞ்சள் பொடி, உப்பு எல்லாமே போட்டுடலாம். கொஞ்ச நேரம் காயில் உப்பு காரம் இறங்கினதுக்கப்புறமா நம்ம புளிஜலம் ஆட் பண்ணலாம். கல்ச்சட்டியோட நேச்சரே எப்படின்னா, ஒன்ஸ் ஹீட்டாக எடுத்துனாக்கா அது நல்லா ஹீட்டை ரீட்டைன் பண்ணி சீக்கிரமாக குக் ஆகும், கேஸ் சேவ் ஆகும் நமக்கு. இப்போ நன்னாவே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரியிற அளவுக்கே வதக்கிட்டேன். இப்போ புளிஜலம் யூஸ் பண்ணிக்கலாம். புளிஜலத்தை நான் சேர்த்துன்ட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் கொதித்து அந்த வாசனை, பச்சை வாசனை போய் நல்ல வாசனை வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா குழம்பு கொதித்து பச்சை வாசனை போய் நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிடுத்து. நான் இப்போ வந்து வேக வச்ச பருப்பு, அதுக்கப்புறமா அவரைக்கால், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டதெல்லாம் நல்லா வெந்துடுத்து. இதுக்கு மேலே ரொம்ப பண்ண வேண்டாம். இந்த பருப்பு பருப்பாக தெரியறதெல்லாம் துவரம் பருப்பு இல்லை, வேகலைன்னு சொல்லாதீங்கோ, அது வந்து அவரைக்கால். இதை நான் இப்போ வந்து இதோட சேர்த்துட்டுறேன். ஸோ இது நல்லா கொதிச்செடுத்துனா நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். வெறும் கொத்தமல்லி தழை போட்டால் போதும். இன்றைக்கி கருவேப்பிலையுமே இல்லை, இனிமேல் தான் போய் 8th cross போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. சாமான்கள்லாம் இந்த எல்லா பருப்புகள்லாம் கிடைக்கும் இல்லையா, மொச்சை, அவரை, பட்டாணி, சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாமே இன்றைக்கே போய் வாங்கிட்டு வந்து வச்சிடலான்னு பார்க்குறேன். அப்புறம் ரொம்ப டிராஃபிக் ஆகியும் க்ரௌட் ஆகிடும். ஸோ முடிஞ்சால் இன்றைக்கி போய் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. 8th cross Malleswaram தான் போவேன். சாம்பார் ரெடியாக எடுத்து கொத்தமல்லி தழை போட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்றேன். அடுத்தாப்பில் சாதத்தை வச்சுட்டு வாழைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கின்றலாம். ஸோ நம்ம அடுத்தாப்பில் சாதம் வச்சுட்டுலாம். அதுக்கப்புறமா வாழைக்காயை போய் கட் பண்ணி எடுத்துன்னு வரலாம். சரி, எங்கள் ஆற்றுல நான் பொதுவாகவே வந்து சோனா மசூரி ஸ்டீம் ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். பச்சரிசியே சாப்பிட்றதில்ல, ஸ்டீம் ரைஸ் தான். புழுங்கல் அரிசி பழக்கம் இல்லை, அதனால் ஸ்டீம் ரைஸ் சாப்பிட்றேன். இப்போ ஆனால் நம்ம பொங்கல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா புது அரிசி வாங்கி தான் பண்ணணும். ஸோ நெய், அதுக்கப்புறமா புது அரிசி இதெல்லாமே இன்றைக்கி வாங்கணும். ஸ்டீம் ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி பச்சை அரிசியை விட அதோட கார்போஹைட்ரேட்டோட இது வந்து தன்மை கம்மி.
ஸோ அடுத்தாப்புல திருப்பியுமே கடலெண்ணெய் தான் குத்தின்னு இருக்கேன். வாழைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி மோர் ஜலத்தில் போட்டுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு தான். எனக்கு இந்த கல்ச்சட்டிகள்லாம் எப்பயுமே ரொம்ப க்ரேஸ் ஜாஸ்தி. இப்போ நிறையா இடத்துல விற்கிறது, இன்டர்நெட்டில் ஏகப்பட்ட பாப்புலாரிட்டி வந்துடுது. பட் மதுரையில் வந்து நான் மதுரையெல்லாம் போனதே கிடையாது. பட் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அந்த பெரிய கடை வீதியோ என்னமோ ஒரு இடத்துல ஒரு சந்தில் ஒரு கடையில் நல்ல ஓரளவுக்கு ஜென்யூன் ரேட்டு தான். ஒன் ஆஃப் the YouTuber இப்போ ரொம்ப டாப் மோஸ்ட் செலிப்ரிட்டிஸ்லாம் கூட்டின்னு வந்து ஆட்ஸ் எல்லாம் பண்ணின்னு இருக்கா அவளுடைய கடைக்கு. அவள் வந்து அவள் மாமியாரோட வந்து அந்த கடைகள்லாம் சும்மா R&D பண்ணி இப்படியெல்லாம் கிடைக்கிறதுன்னு சொல்லி கடைசியில் அவளே அவுட் சோர்ஸ் பண்ணி இப்போ சென்னையிலலாம் பெரிய கடையாக போயின்னு இருக்கு. அது பேர்லாம் வேண்டாம், பட் சொல்கிறேன் நான், அந்த அளவுக்கு பீப்புள் வந்து இப்போ கல்ச்சட்டி மேலெல்லாம் ரொம்ப க்ரேஸாக இருக்கா. பார்த்து ஜென்யூனாக வாங்குங்கோ, யார் வாங்குறதா இருந்தாலும். விலை ஏகப்பட்டது ஆயிடுத்து இப்போ because of internet மோகம். குவாலிட்டி அண்டு ப்ரைஸ் பார்த்து வாங்குங்கோ. இனிஷியலி கொஞ்சம் கல் சட்டி சுடுறதுக்கு டைம் எடுக்கும். ஒன்ஸ் சுட்டு கொடுத்தோன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். பிஃபோர் கொரோனா அந்த லேடி வந்து அவள் மாமியாரோட வந்து சும்மா தெருவுலலாம் மதுரையில் தெருக்கடைகள்லாம் என்ன கிடைக்கிறது, சட்டி பானை அந்த மாதிரி கல் சட்டி கடைகள் இதெல்லாம் அந்த காலத்தில் அவள் வந்து வீடியோவில் சும்மா ஜஸ்ட் லைக் that குழந்தை சின்ன குழந்தையெல்லாம் வச்சுட்டு பெரிய குழந்தை அப்புறம் ஒரு சின்ன குழந்தை ஒன்று பிறந்தது, இதை வச்சுட்டு அவள் வந்து மதுரையில் இப்படி தான் வ்ளாக் பண்ணிகிட்டு இருந்தா. நான் பார்த்துருக்கேன். அப்போ நினச்சிப்பேன் நான், மதுரைக்கு போகிறோம் நம்ம, இந்த கல்ச்சட்டியெல்லாம் வாங்கிட்டு வரோன்னு. ஒரு நாளும் போய் மதுரையில் மீனாட்சியை சேவிக்கணும், திருமலை நாயக்கர் மகால் பார்க்கணுன்னு தோணல, கல்ச்சட்டி வாங்க போகணுன்னு தான் எனக்கு தோணித்து. இன்னி வரைக்கும் எனக்கு மதுரைக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. எங்கே வீட்டை விட்டு வெளியில் போகிறது, 3 வருஷமாக ஹவுஸ் அரெஸ்டாகி உட்காந்துட்டு இருக்கேன். பட் இப்போ நம்பாத்து வாசலுக்கே எல்லாம் வந்துருத்து, எங்கே மதுரைக்கு தான் போகணுன்றது இல்லை. பட் காஸ்ட்லியாக கிடைக்கிறது இங்கெல்லாம். ஸோ கடுகு பொரிஞ்சிடுத்து பார்த்தேன்னா உளுத்தம்பருப்பும் செவக்க ஆரம்பிச்சிடுத்து. எப்பயுமே கல்ச்சட்டியில் நீங்கள் தளிகை பண்ணி அதுவும் விறகடுப்பில் நீங்கள் பண்ணேன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அதோட கம்பேரிசனே பண்ணவே முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும் தளிகையோட டேஸ்ட்டு. எவர் சில்வர்லலாம் பண்ணி சாப்பிட்றத விட இதில் பண்ணி சாப்பிட்றச்ச ஒரு டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். என் பொண்ணு எப்பயுமே சொல்லுவாள், நீ தான் நன்னா தளிகை பண்ணுறான்னு நான் நினச்சேன், கடைசியில் கல்ச்சட்டியில் பண்ணுறதுனால தான் நன்னா இருக்கான்னுவா, கொழுப்பு உனக்கு அப்படின்னு நான். இது கொஞ்சம் நேரம் இப்படியே வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருக்கு நன்னாவே. வாழைக்காலாம் ரொம்ப சீக்கிரம் ஆகிடும், ரொம்ப நேரம் எடுக்காது. இதுக்குண்டான காரப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த காரப்பொடி வந்து பேடிகை சில்லி இருக்கு இல்லையா, அதையே நான் பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஸோ that உங்களுக்கு வந்து கலர் தான் இருக்குமே தவிர காரம் ரொம்ப இருக்காது. எங்கள் ஆத்துக்காரர் தான் சொல்லுவார், உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் காரம் வேணான்றதுக்கோசரம் என்ன சாவடிக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து, எனக்கு சுத்தமாக காரமே இல்லை சாப்பாட்டில் அப்படின்ட்டு. இன்றைக்கி காத்தாலேருந்து அவருக்கு டாய்லெட் போகிற கஷ்டம் போல் இருக்குது. வயிற்று வலிக்கிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, ஊ ஊ ஊன்னு இந்த பீஜியான் சத்தம் போடும் பாருங்கோ, அதே மாதிரி சத்தம் போடு. நான் தான் சொன்னேன், நீ இப்படி இந்த கத்துறதுக்கு போடுற எனர்ஜி உன் உடம்பை வீக் பண்ணும், தயவு செய்து கத்தாமல் அமைதியாக இரு, மோஷன் வந்தால் தானாக போகும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். கேட்க மாட்டேங்கிறார். வீடியோலேயே பாருங்க கேட்கும் பின்னாடி, அந்த அளவுக்கு கத்தின்னு இருக்கான். அப்பா அங்கே ரொம்ப கத்தினாலேன்ட்டு போனேன். இங்கே எண்ணெய் வற்றி போய் எடுத்து, இத்தனைக்கும் அடுப்பை ரொம்ப சின்னதாக தான் வச்சுட்டு போயிருந்தேன். இதுதான் கல்ச்சட்டி. ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, எல்லாம் பீஸ் பீஸாக உடஞ்சி போயிடுது.
ஒரு நிமிஷம் தலிகையில் அந்த பக்கம் இந்த பக்கம் போனால் இதுதான் ஆகும். சொல்கிறா எல்லாரும், யூடியூப் தானே, நீ டெய்லி தலிகை பண்ணுறதை காமிக்கிறதுல என்ன பெரிய சமாச்சாரம் அப்படி இப்படின்னு. இதெல்லாம் தான் இதுக்குண்டான கொடுத்த பணம் கோவிந்தா. கல்ச்சட்டி பார்த்து எல்லாக்கா அடியில் சிப் சிப்பாக வந்துடுது. இத்தனைக்கும் இது பழகின கல்ச்சட்டி தான், பட் ரிலேட்டிவ்லி இது புதுசு. காய் வதங்கி எடுத்து இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சிப்பு சிப்பாக உடஞ்சிடுத்துனா இனிமேல் இந்த பாத்திரம் யூஸ் பண்ண முடியாது நம்மளால். இதை நான் அடியில் அப்புறமா காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. கொதிக்கிறது இப்போ. எண்ணெய் இல்லாமல் போயிடுத்துனா இதான் நடக்கும். இதில் இருந்த எண்ணெய் கொஞ்சம் வற்றி போயிடுத்து. அங்கே அப்பா அங்கே போயிட்டேன் நான் ஒரு செகண்டு. இது அடுப்பு இத்தனைக்கும் ரொம்ப சின்ன அடுப்பு, பார்த்தேன்னா தெரியும். இந்த அடுப்பு இவ்வளோ தான் எரியும், அடுப்பு இவ்வளோ தான் எரியும், இதுக்கு மேலே எரியாது. ஆஃப் பண்ணால் திருப்பி அந்த பாத்திரம் ஹீட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குமே, சின்னதில் வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. சரி பார்த்தேன்னாக்கா எண்ணெயே இல்லாட்டினாங்களும் கல்ச்சட்டியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. அதுதான் பியூட்டி ஆஃப் the கல்ச்சட்டி. பாருங்க, நான் இந்த தட்டில் வந்து காயை சேஞ்ச் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன் பாருங்க. சரி, எப்படி ஆயிடுத்து பார்த்தீங்களா, உடஞ்சி போய். இப்போ இதை இனிமேல் அடுப்பில் வச்செல்லாம் யூஸ் பண்ண முடியாது. வேணும்னா வீடியோக்கோசரம் சர்விங்க்கு வந்து நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சும்மா அழகுக்கு தான் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இனிமேல் அதை அடுப்பில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு உண்டான கொடுத்த பணம் கோவிந்தா. இன்னொன்று நோட் பண்ணதெல்லாம் இங்கே நிறையா வாங்கச்சியே கிராக் இருந்தது, தெரியறதான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா கிராக் தெரியறதா? நான் வாங்கும்போதே இது கொரியரில் தான் வாங்கியிருந்தேன். அந்த லேடிகிட்ட கேட்டபோது அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னா. அதுதான் மெயின் ரீசன். அந்த ஏர் உள்ளே போச்சுனாலே நம்ம இந்த எண்ணெய் எல்லாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இதே நான் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த சாம்பாருக்கு யூஸ் பண்ண கல்ச்சட்டியெல்லாம் நான் வாங்கியே 10 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒன்றுமே ஆகலை. ஸோ அதனால் ப்ராடக்டை வாங்குறச்ச ப்ராப்பராக கிராக் இல்லாமல் அவள் என்ன பண்ணிடுறா, அந்த ஆயில் அதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துற நேரத்தில் நமக்கு தெரியல. ஆற்றுல வந்து அலம்பினதுக்கப்புறம் தான் கிராக்லாம் தெரியறது. ஸோ எனக்கு இன்னொரு கல்ச்சட்டி இதே நிலமையில தான் இருக்குது. அது என்றைக்கு வெடிக்கும்னு தெரியாது. ஸோ இதுதான் இதோட நிலமை. உண்டான தளிகை சுட சுட ரெடி ஆகிடுது. பார்த்தெல்லாம் சாதம், அப்புறம் சின்ன வெங்காயம், அவரைக்கால் எல்லாம் போட்டு ஃபஸ்ட் கிளாஸ் சாம்பார் கல் சட்டியில் மணக்க மணக்க ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வாழைக்காயை நல்லா வதக்கல், பொன்முருவலாக வதக்கல் பண்ணியிருக்கேன். ரசம் வந்து நேற்றுக்கு மீந்தது நிறையா ஆகிடுத்து. சரி அப்படியே வேஸ்ட் பண்ண வேண்டாம், இன்கேஸ் சாம்பார் வேண்டான்னு சொன்னால் ரசம் போட்டு கொடுத்துர்லான்ட்டு அதையும் ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கு உண்டான ஹெக்டிக் டேயில் ஒரு சிம்பிள் தளிகை தான். Hope you are all enjoying my video. If you like it, <coughs> please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.